அல்லா மௌலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். உனக்காக மட்டுமே நான் பேசுகிறேன். உன்னுடைய வாழ்க்கையிலே உன்னுடைய வாழ்க்கையிலே உன் குடும்ப முன்னேற்றத்திற்காக நீ பாடுபடுகின்ற பாட்டையெல்லாம் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அப்பா, நான் படுகின்ற பாட்டை நீ பார்த்து கொண்டு சும்மாவா இருக்கிறாய் என்று கேட்கிறாய். சும்மாவா இருக்கிறாய் என்று கேட்கிறாய். நீ நீ படுகின்ற பாட்டை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீ எங்கும் போய் விழுந்து விடாமல், எந்த பள்ளத்திலும் விழுந்து விடாமல் உன்னை கரை சேர்ப்பதற்காக, உன்னுடைய கண்ணியத்தை காப்பதற்காக நீ பட்ட கஷ்டங்களை எல்லாம் சரி செய்து உன்னுடைய கண்ணீரை துடைப்பதற்காக நான் உன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன். உன் குடும்பத்திலே உன் பிள்ளையை நன்றாக படிக்க வைத்து, நல்ல விதமாக ஒழுக்கமாக அந்த பிள்ளையை வளர வைத்து, அதற்காக ஒரு திருமணத்தை நல்ல விதியாக முடித்து வைக்க நானே காத்து கொண்டிருக்கிறேன். அந்த பிள்ளைக்கு, உன் பிள்ளைக்கு திருமணம் நடக்கும். நானே வந்து நடத்தி தருவேன். நானே வந்து உனக்கான வரனை கொடுத்து முன்னின்று நடத்தி திருமணத்தை அமைதியாகவும் ஆனந்தமாகவும் அற்புதமாகவும் உன்னுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையை ஆரம்பித்து வைப்பேன். நீ கலங்க வேண்டாம். எந்த விதமான கடனுக்கோ எந்த விதமான பிரச்சனைக்கோ பயப்பட வேண்டாம். கண்ணியமாக வாழ்வாய். உன் கண்ணியம் காப்பாற்றப்படும். நான் இருக்கிறேன். எந்த விதமான துன்பங்கள் இருந்தாலும், துயரங்கள் இருந்தாலும், உடல் வலி, மனவலி, நோய்கள் எது இருந்தாலும் எல்லாவற்றையும் ஒதுக்கிவிட்டு உன்னை ஆரோக்கியமாக அற்புதமாக வாழ வைப்பதற்காக நான் இருக்கிறேன். நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? என்னிடத்திலே காசு இல்லை அப்பா, இந்த கல்யாணத்தை எப்படி முடிப்பேன், இந்த உடல் நலம் எப்படி, இந்த அறுவை சிகிச்சை எப்படி நடக்கப் போகிறது, இந்த விதமான இந்த வீட்டை நான் எப்படி காப்பாற்றப் போகிறேன், என் சொத்துக்களை எப்படி காப்பாற்றப் போகிறேன் என்கின்ற பயம் உன்னிடத்திலே பல்லாண்டுகளாக இருக்கிறது. நான் இருக்கிறேன். உன் பிள்ளைகளை வளர்ப்பதற்காக, படிக்க வைப்பதற்காக, அந்த வேலையை வாங்கி தருவதற்காக, மாதா மாதம் நல்ல கை நிறைய பொருளாதாரம் கிடைத்து உன் கண்ணியமெல்லாம் காப்பாற்றப்பட்டு உன் கண்ணீர் துடைக்கப்பட்டு உன்னுடைய எதிர்கால வாழ்க்கை வளமான வாழ்க்கை, நீ நல்ல விதமாக வாழ்ந்து, நீ கடன் வாங்காமல், மற்றவர்களிடத்திலே கையை ஏந்தாமல், நீயே மற்றவர்களுக்கு கொடுக்கின்ற ஒரு நல்ல அந்தஸ்தையும் தகுதியையும் தருணத்தையும் நான் தருவேன். அந்த நேரம் முதல் எப்பொழுதும் உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.